அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இதுதான் வந்து சங்கு கோலம். இந்த கோலம் அதாவது பெருமாளுக்கு உகந்த கோலம் இது. சங்கு கோலம், சக்கரம் கோலம்னு சொல்லுவாங்க. இந்த சங்கு கோலம் பெருமாளுக்கு உகந்த கோலம் தான். சனிக்கிழமைகளில் போடுறது ரொம்பவே நல்லது. இதை நான் செய்கிறது வெள்ளிக்கிழமை. நாளைக்கு அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை நம்ம எப்படி இருந்தாலும் வந்து புரட்டாசி சனிக்கிழமை வந்து கும்பிட தான் போகிறோம். அதனால் வந்து அந்த இடத்துல நான் இந்த கோலத்தை நான் முதல்ல போட்டுட்டேன். மிகவும் எளிமையான கோலம் இது. மூணு பக்கமும் வந்து சங்கு போட்டுட்டு பெருமாளுடைய நாம் வந்து மூணு பக்கமும் போடுவோம். இதுலேயே சக்கரை, அதாவது உள்ளே வந்து சக்கரம் போடணும். சக்கரை கோலம் அப்படிங்கிறது அங்கே இடம் கிடையாது. அதனால் நான் இவ்வளோ தான் போட்டேன். இதுவும் அதே பலன் தான், இதுவும் அதே விதம் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தட்டு வச்சு விளக்கு வச்சு வெள்ளிக்கிழமை வந்து பூஜை செய்யணும் இல்லையா, அதற்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளிக்கிழமை பூஜைக்காக ரெடி பண்ண இதுதான் உங்களுக்கு பதிவை தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து புரட்டாசி மாதம்ங்கிறதுனால தினமும் வந்து காலை மாலை இரண்டு வேளையும் வந்து கண்டிப்பாக பூஜை செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். எதுவுமே இல்லைனா கூட ஒரு பூவாவது வச்சு பெருமாளுக்கு ஒரு துளசியாவது வச்சு வழிபட்டுறணும் அப்படின்னு தான் இருக்கேன். இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நம் முன்னோர்கள் ஒரு துளசியாவது வச்சு வழிபடணும் பெருமாளுக்கு, அதுவும் இந்த புரட்டாசி மாதம் அவருக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால. நான் கூட வந்து என் குழந்தைக்கு வந்து ஒரு வேண்டுதல் வைத்திருந்தேன். அதுக்காக வந்து நான் திருப்பதி போனேன். எல்லாருமே சொல்லுவாங்க கஷ்டப்பட்டு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே எனக்கு வந்து எப்படி ஷிரடி கஷ்டப்படாமல் போனேனோ அதே மாதிரி திருப்பதியும் நான் எந்த கஷ்டமும் படாமல் ஈஸியாக நான் போயிட்டு வந்தேன். அதுவும் ஒரே நாளில் போயிட்டு வந்தேன். எத்தனை பேர் இப்படி போயிட்டு வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. காலையில் வண்டி ஏறினோம், அதாவது ட்ரெயினில் காலையில் ஏறிட்டு நாங்கள் அன்றைக்கி இரவே வந்து இறங்கிட்டோம். அன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டோம். திருப்பதிக்கு நாங்கள் போனது 5 வருடங்களுக்கு முன்னாடி. இந்த க்யூவில் நிற்கிறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரூமில் வந்து மூடுவாங்கன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நான் எதுவுமே வந்து பார்க்கல. நாங்கள் லைனில் போயிட்டுருந்தோம். ஒரு இடத்துல லைனில் போயிட்டுருக்கும் போது அங்கே இருக்கிற ஒரு கேட்டை திறந்து விட்டாங்க. ஒருத்தர் வந்து திறந்து விட்டார். திறந்து விட்டு இப்படி வாங்க இங்கே வாங்கன்னு எங்களை கூப்பிட்டாங்க. நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய பையன், எங்கள் பின்னாடி வந்து 2 பேர், 2 வயசானவங்க 2 பேர் வந்திருந்தாங்க. எங்கள் 5 பேரையுமே உள்ளே அனுப்புனாங்க. அனுப்பிட்டு நீங்கள் எப்படி போங்க, நேராக சாமி போய் பார்த்துடலான்னு அவர் சொன்னார். திடீர்னு வந்து ஓப்பன் பண்ணி விட்டார். வேறு யாருமே அவர் வந்து அலோவ் பண்ணலை. எங்கள் 5 பேர் தான் அலோவ் பண்ணார். அது எதனாலன்னு எங்களுக்கு தெரியலை. இதில் என்ன ஒரு கொடுமைனா, வெளியில் வந்துட்டோம் நாங்கள். அதுலேருந்து வெளில வந்துட்டு நேராக நாங்கள் மட்டும் நடந்து போகிறோம். எல்லாருமே அந்த அந்த வழியில் இந்த என்ன சொல்கிறது வரிசையில் நிற்கிறாங்க. நாங்கள் நேராக போகிறோம். நாங்கள் போகிற இடம் காலியாக தான் இருக்குது. எனக்கு ஒரு பக்கம் பயம், ஒருவேளை இது வெளியில் போயிடுமோ இந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திட்டிகிட்டே இருந்தேன் என் வீட்டுக்காரர், இது மாதிரி வான்னு சொன்னால் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இடம் எங்கே போய் முடிஞ்சுதுன்னா பெருமாள் கோவிலோடைய வாசல்.
முன் வாசலில் போய் அழகாக இறங்குச்சு, முடிஞ்சிச்சு. நாங்கள் அங்கே வந்து கூட்டம், எந்த பக்கத்தில் வர க்யூவும் வந்து அந்த இடத்துல தான் வந்து இணையும், எந்த வரிசையும் அங்கே வந்து இணையும், அந்த மாதிரி இடம். அந்த இடத்துல போயிட்டு நேராக அங்கே தான் நாங்கள் போனோம். நேராக உள்ளே போயிட்டோம். நாங்கள் எந்த ஒரு கஷ்டமும் படவே இல்லை. அந்த இடத்துல நேராக உள்ளே போயிட்டு அதே மாதிரி நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். அந்த வேண்டுதல் நாங்கள் யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலை. ஆனால் ஒருத்தர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனார். வந்து இந்த வேண்டுதல் வச்சுருக்கீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியவே இல்லை. தெரியாத இடத்துக்கு போகணுன்ற மாதிரியும் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு எல்லாமே வழியில் வந்து எல்லாமே ஒரு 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 வழியை சொல்லி எங்களுக்கு அனுப்புன மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் போயிட்டு அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு நேராக நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த ஜருகடி ஜருகடின்னு தள்ளி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஷீரடியில் சொன்ன மாதிரியே தான் இங்கேயும் என்னை வந்து அனுப்பவே இல்லை, என்னை தள்ளவே இல்லை. நான் வந்து என் எவ்வளவு ஆசை தீர பார்க்கணுமோ அவ்வளவு ஆசை தீர பார்த்தேன். என்ன எனக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி பிளாங்க் ஆகிட்டேன் நான். அது எதனாலன்னு எனக்கு தெரியல. எதுவும் வேண்டுதல்லாம் வைக்கணுன்னே தோணலை, எதுவுமே வேண்டணுன்னே தோணலை. அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்து சந்தோஷத்தில் கண்ணெல்லாம் கலங்குச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணணுன்றது எனக்கு சுத்தமாக புரியலை. அப்புறமா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு கோவிலை சுற்றிட்டு வர்றது, லட்டு வாங்குறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நான் வந்து நாளைக்கு இப்போ அடுத்த பதிவு சனிக்கிழமை பதிவில் காமிப்பேன் பாருங்கள். பெருமாளுடைய முகம் ஒன்று, அதை வந்து நான் வாங்கினேன். அந்த பெருமாள் முகம் வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கி இரவு கிட்டத்தட்ட வந்து 10, 11:30 12 கூட இருக்கும். அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அதனால் எங்கேயுமே கோலாகலமாக இருந்துச்சு. நல்லபடியாக வந்து வீட்டுக்கு சேர்ந்துட்டோம். நன்றி.